ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரஜினி அவரை வந்து மரியாதை நிமித்தமா சந்திச்சது கூட வந்து அரசியல் ஆகுதாங்க பிஜேபி, எப்படி நான் பாக்குறேன்?
அரசியலாக தான் பார்க்குறேன்.
இல்ல நான் வந்து இல்ல ஒருவேளை வந்து
அரசியல் ஆக்கப்படும்ல உங்களுக்கு. ஏன்னா ரஜினிகாந்தை யார் சந்திச்சாலுமே அரசியல் ஆக்கப்படும், உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் வந்து மோடி வந்தால் ரஜினியை சந்திக்கிறாரு, அமித்ஷா வந்தால் ரஜினியை சந்திக்கிறாரு. ஆஹ் அவரை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். குறிப்பாக வந்து ஊடக வெளிச்சம் கிடைக்கின்றதுக்காக நிறைய இன்னைக்கு இருக்கிற பெரிய பெரிய அரசியல் கட்சிகளை ரஜினியை பயன்படுத்த பார்ப்பாங்க. அப்படி ஒரு சூழல்ல ரஜினிகாந்த் அண்ணனை சந்திக்கணும்னு நினைக்கிறத வந்து அரசியலாக தானே நினைப்பாங்க. அது அதனால அவங்களுக்கு பாதிப்பு வரும்னு நினைப்பாங்க. இப்போ எதிர்கட்சியா இருக்கிறவங்களோ இன்னைக்கு ஆளுந்தரப்புல இருக்கிறவங்களோ அது வந்து ஒரு பெரிய நெருக்கடியாக தான் வருவாங்க. ரஜினியே சீமானை கூப்பிட்டு சந்திக்கிறாரு அப்படின்னா அப்போ அதுக்கு கீழே இருக்கிற திரை நட்சத்திரங்கள்லாம் வந்து ஒரு பக்கம் சாயறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு தெரியும், திரையுலகம் நினைச்சிச்சுன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியலே மாற்றி போட முடியும்னு உங்களுக்கு தெரியும்.
இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறமா ர- ரஜினி சந்திக்க காரணம் என்ன?
இருக்குல்ல, ரஜினி அவர்கிட்ட தான் கேட்கணும், ஏங்க சந்திக்கிறீங்க அப்படின்னு நம்ம அவர்கிட்ட தான் கேட்கணும். ரஜினியும் அண்ணனும் சந்திச்சுக்கிட்டதுல அண்ணனுக்கு எந்த விதமான இது இல்லை. ரஜினி விரும்பினதை அண்ணன் செய்யறாங்க. இப்ப ஒரு குறிப்பா உங்களுக்கு சொல்லணும்னா கமலஹாசன் கட்சி தொடங்கினாரு. தொடங்கும் போது அவர் வந்து அண்ணனை பார்க்கறேன்னு சொன்னாரு. இல்லை நீங்க வயசுல மூத்தவர், நான் வந்து உங்களை பார்க்கறேன்னு சொல்லி அண்ணன் போய் பார்த்தது போல. ஏன்னா அண்ணன் திரையுலகத்துல இருந்து வந்திருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு இயக்குனராக இருந்திருக்காங்க, இப்ப நடி நடிச்சிட்டு இருக்காங்க, நடிகராக இருந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு நடிகரா வந்து சந்திச்சிருக்கிறாங்க, நேர்ல பார்த்துருக்குறாங்க. ரஜினியை சந்திப்பது என்பது அரசியல் தான், சரிதானே? அரசியல் இல்லாம இருக்காது. அது காலம் வரும்போது அண்ணனும் பேசுவாங்க, ரஜினியும் பேசுவார். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்க நினைக்கிறதுக்கான நிறைய தீனி இருக்கு. இருபத்தாறு வரைக்கும் பொறுமையா இருக்கு.
உங்களுக்கு கிடைச்ச ஒரே கேள்வி. இப்போ வந்து ஏற்கனவே ரஜினி அரசியலுக்கு வர்றதுனால அவர் ரசிகர்களை வந்து ஒரு குழப்பம் அடைஞ்சிட்டாங்க. நம்ம இந்த அரசியல் திமுக இல்ல அதிமுக. இப்போ வந்து அண்ணன் சீமானோட சந்திப்பு வந்து ஒருவேளை வந்து அந்த நகர்வா இருக்குமாங்க? அவங்க வந்து அவரோட ரசிகர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியோட குறிப்பா அண்ணன் சீமானோட பயணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஒரு ரசிகர் என்பவர் வந்து நீங்க ரஜினி கமல் அவர்களை ரசித்து கொண்டிருந்தாங்க. அடுத்து யாரை ரசிச்சாங்க? விஜயை ரசிச்சாங்க, அஜித்தை ரசிச்சாங்க, சிம்பு தனுஷை ரசிச்சாங்க. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் சிவகார்த்திகேயனை ரசிக்கிறாங்க. அப்படி வந்து ரசிகர்கள் இங்க உள்ளவங்க தான், ரஜினியை ரசிச்சவங்க தான் இன்னைக்கு சிவகார்த்திகேயனை ரசிப்பாங்க, இல்ல அவருடைய வாரிசுகளா இருப்பாங்க. தமிழ்நாடு என்பது ஒரு கலைத்துறை இருந்தது. கலையின் மீது மிகப்பெரிய ஆர்வம் கொண்டது. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் நடிகன் ஆகணும்னு ஆசை இருக்கும். திரைத்துறையில ஒரு சின்ன சீனாவது வந்துட்டு போயிடணும்னு நினைக்கிற எல்லா தமிழனுக்குமே அப்படியான ஒரு சின்ன உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். அதுபோல வந்து ரஜினி ரசிகர்கள் அண்ணனை ஆதரிப்பாங்களா அப்படிலாம் கிடையாது. கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட யாரா இருந்தாலும் ஆதரிப்பாங்க அண்ணனை. நான் உங்களுக்கு சொல்றது விளங்கும்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை வந்து
ரஜினி ரசிகர்கள் அப்படி பாத்துறதா மோடி கட்சிக்கு போயிருக்கணும். மோடி போய் பார்த்தப்ப இத்தனை விழாவை கூப்பிட்டு கூப்பிட்டு எடுக்கிறாருல திமுகவுல யாரு மு க ஸ்டாலின் எடுக்கிறாரா? அவர் கட்சிக்கு போயிருக்கணுமா இல்லையா? அப்ப அப்படிதான் நம்ம பார்க்கணும். அப்ப ஒரு சந்திப்புனால ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து வலுப்பெற்றுமா, ரசிகர்கள் வந்து வலுப்படுத்திடுவாங்களா அப்படிலாம் இல்லை. ஒரு என்னன்னா அவங்களுக்கு என்னன்னா, ரஜினி எப்பவுமே ஒரு செய்தியை வந்து மைல்டா தான் சொல்லுவார். அப்படி ஒரு மைல்டா ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு, அப்படிதான் அதுல பாத்துக்கோங்க.
கிடைச்ச ஒரே விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆஹ் அண்ணன் சீமானுக்கு.
ஒருவேளை சூப்பர் ஸ்டார் வந்து பரப்புரை மேற்கொள்ள வாய்ப்பு இருக்காங்க மேற்கொண்டே
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பு அதுக்கெல்லாம் வரமாட்டார். உங்களுக்கு தெரியும், அவர் நேரடியாக எதையுமே பேச மாட்டார். ஏன்னா அவங்க திரையுலகில் இருக்கிறாங்க. அவங்க நேரடியாக ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே எல்லா வகையிலையும் நெருக்கடி. ஏன்னா அது பொருளாதாரம் சார்ந்தது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து ஆந்திராவில் வந்து இவர் கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும் படம் வந்தபோது சத்யராஜ் படத்தை ஓட விடலை, பாகுபலி படத்தை உங்களுக்கு தெரியும். அதுக்காக மன்னிப்பு கேட்டார் உங்களுக்கு. ஏன்னு சொன்னால் அது ஒரு பொருளாதாரம் வணிகம் சார்ந்த ஒரு இடம். அங்கே வந்து யாரும் அரசியல் பேசிட்டோ நேரடி அரசியலில் ஈடுபட்டுட்டோ ஒருத்தர் கட்டாயம் வந்து போய் ஒருத்தர் ஆதரிச்சிட முடியாது. ஏன்னா அதற்கான இடம் தமிழ்நாடு இல்லை. தமிழ்நாட்டில் அப்படி எந்த நடிகர்களுமே வந்து கட்சியை நேரடியாக ஆதரித்து போய் யாரும் வேலை செய்யலை. அப்படி நமக்கு வரலாற்றில் தெரிஞ்சிச்சுன்னா எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள் தான் நேரடியாக ஒரு அரசியல் கட்சியில இருந்து பயணித்து அரசியல் கட்சியை ஆதரித்து அந்த அரசியல் கட்சியை வெளில வச்சு முதலமைச்சராக்குற வரைக்கும் கூடயே இருந்திருக்கிறார், உங்களுக்கு தெரியும். அப்போ அதற்கு பிறகு நம்ம ஒரு அரசியல் கட்சியினுடைய த இடத்துக்கு வெளிப்படையாக ஆதரிச்ச யாராவது இருக்காங்கன்னா இல்லை, கட்சி தொடங்கி இருக்கிறாங்க, கட்சி தொடங்கி அரசியல் பேசியிருக்கிறாங்க. ஆனால் நடித்து கொண்டு இருக்கும்போதே அரசியல் யாராவது பேசியிருக்காங்கன்னா அது ரொம்ப கடினம், உங்களுக்கு தெரியும். நேரடியாக வெளியில வந்து பரப்புரை செய்கிறாங்கன்னா யார் பரப்புரை செய்வான்னு பார்த்துக்குங்க. அண்ணன் நடிகர் செந்தில் பேசுவாங்க. திரைத்துறையில இருந்து உங்களுக்கு தெரியும், ஓரளவுக்கு பெரிய மார்க்கெட் உள்ள சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் பேச மாட்டாங்க, அரசியல் பேச மாட்டாங்க. அது நீங்கள் ரஜினியா இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், யாருக்காவது ஆதரவுன்னு நேரடியாக யாருக்காவது பேசியிருக்காங்களா? பேச மாட்டாங்க. பரப்புரை செஞ்சிருக்காங்கன்னா செய்ய மாட்டாங்க. ஏன்னா அது வணிகம் சார்ந்தது. கமலஹாசனே கட்சி தொடங்கினதுக்கு பிறகுதான் ஆதரிக்கிறார். யாரையாவது ஆதரிக்கணும், இல்லை அவரே தனிச்சு நிற்கணும்னு முடிவு செய்றாரு. அதுபோல விஜய் விஜய் வந்து இப்போ கட்சியை ஆரம்பிச்சதுனால அவர் யாரையாவது ஆதரிக்கலாம், இல்லை தனிச்சு நிற்கலாம், ஆனால் அரசியல் பேச முடியுமே தவிர நேரடியான அரசியலுக்கோ யாரையும் ஆதரிச்சோ ஒரு சூப்பர் ஸ்டார் இடத்துல இருக்கிற ரஜினிகாந்த் கட்டாயம் பேச மாட்டார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி.